வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. செங்குன்றம் அருகே குடியிருப்பு பகுதிகளில் தேங்கி நிற்கும் மழைநீர் வெளியேற முறையான வடிகால் வசதிகளை செய்ய வலியுறுத்தி வட்டார வளர்ச்சி அலுவலகம் முற்றுகை. வெளியிலிருந்து குப்பை கழிவுகளையும் கொண்டு வந்து கொட்டுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக பொதுமக்கள் சரமாரி புகார். திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கிராண்ட்லைன் ஊராட்சியில் கிருஷ்ணா நகர், மகாராஜா நகர், அன்னை நகர், பாரதி நகர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகள் அமைக்கப்பட்டு 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் வெளியேற முறையான வடிகால் வசதி இல்லாததால் அண்மையில் பெய்த மழைக்கு குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதாகவும் இதனால் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக புகார் தெரிவித்து புழல் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது குடியிருப்பு பகுதியின் மழைநீர் மட்டுமின்றி தொழிற்சாலைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்தும் மழைநீர் தங்களது குடியிருப்பு பகுதியை சூழ்ந்து கொள்வதாகவும் மழை நீருடன் கழிவு நீரும் கலந்து துர்நாற்றம் வீசி வருவதோடு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக புகார் தெரிவித்தனர். மேலும் பாம்பு, பூச்சிகள் என விஷ ஜந்துக்களின் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் தெரிவித்தனர். தொடர்ந்து வணிக நிறுவனங்களின் குப்பை கழிவுகளை கொண்டு வந்து இரவு நேரங்களில் தங்களது குடியிருப்பு பகுதிகள் அருகே கொட்டி செல்வதாகவும் புகார் தெரிவித்தனர். சாலை, குடிநீர், மின்விளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை எனவும் குடியிருப்பு வாசிகள் புகார் தெரிவித்தனர். பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்திய புழல் வட்டார வளர்ச்சி அலுவலக அதிகாரிகள் விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு நிலவியது.
திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்க எல்லாம் நம்ம ஊர் மக்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் புழல் ஒன்றியம் கிராண்ட்லைன் பகுதியிலேருந்து ஒரு 10 நகர் சேர்ந்தவங்க வந்திருக்கோம். இதுல வந்து என்ன எதுக்காக வந்திருக்கோம்னா, எந்த நடவடிக்கையும் அந்த மழை காலத்துல கரெக்டாக எடுக்கல. பிடிஓ ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா மழை நீர் வடிகிறதுக்கான வசதிகளே கிடையாது. புழல் உபரி நீர் திறக்கும் போது எங்க பகுதி வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. அதுக்காக வந்து சொல்றதுக்கும் குப்பை பகுதி பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக இதை தெரிவிக்கிறதுக்கு பொதுமக்களை சேர்ந்து வந்து பிடிஓ எந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கான அதிகாரிகள் எங்களை வந்து எதுவும் பார்க்கவும் இல்லை. இது வரைக்கும் வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆகுது. எல்லாம் மகளிர்லாம் வந்து வேலையை விட்டு வந்திருக்காங்க. வந்து அந்த எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இதை வந்து மேலிடத்துல எல்லாம் தெரிவிச்சு கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும். தயவு செஞ்சு பொதுமக்களுக்கு ஆதரவா அரசாங்கம் என்ன உதவி பண்ணணும்.
நேம் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறோம். என்னோட நேம் நிஷா. நாங்கள் வந்து கிருஷ்ணா நகர், அன்னை நகர், அந்த மாதிரி இருக்கிற நகருக்கு, மகாராஜா நகர், இந்த எல்லா இடத்தையும் வந்து நாங்கள் இங்கே வந்து பப்ளிக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பேசிக் நெசசிட்டி என்ன வேணுமோ அதை கேட்க வந்திருக்கோம். அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு எங்களோட ஏரியா அதிகாரி வந்து போய் சொல்லிட்டு பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் எல்லா வேலையும் பண்ணிட்டோம், நாங்கள் கேட்குற வேலையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்றதுக்காக நாங்கள் பிடிஓ பார்க்க இங்கே வந்திருக்கோம்.
ஸோ பிடிஓ பார்த்துட்டு தான் நாங்கள் போகிறதா ஒரு முடிவில் இருக்கோம். ஸோ எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி எங்களுக்கு செஞ்சு தரணும், உடனே செஞ்சு தரணும். இல்லைன்னா நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்னு நாங்கள் சொல்ல வந்தோம். ஸோ.
ஆனா திருவள்ளூர் மாவட்டம் கிராண்ட் லைன் பகுதியில இருக்கோம். நாங்க வந்து கரிகால சோழன் சாலை, கட்டபொம்மன் சாலை, இந்த ரெண்டு பக்கமா இருந்தோம். தண்ணி வந்து எங்க ஏரியா மழை நீர் தண்ணியை விட அதிகமா எங்களுக்கு வருது. பக்கத்து இடத்துல இருந்து கம்பெனிங்கள்ல இருந்து இந்த மாதிரி விடுற தண்ணி தான் எங்களுக்கு அதிகமா வந்துட்டு இருக்கு. இந்த தண்ணி பிளஸ் குப்பை அதிகமா சேர்ந்து என்ன ஆகுதுன்னா ரொம்ப நாத்தடிக்குது. எதிர்த்தாப்புல ஸ்கூல் இருக்கு, 2000 பிள்ளைங்களுக்கு மேல ஸ்கூல்ல படிக்கிறாங்க. நைட்ல லாரியில நிறைய நைட் ஒரு 10 மணிக்கு மேலதான் வண்டி வண்டியா குப்பை வருது. எல்லாம் கல்யாண சத்திரத்து குப்பை, இத மாதிரி குப்பைங்க தான் நிறைய அள்ளிட்டு வந்து கொட்டுறாங்க. இந்த மழை நீர் போறதுக்கும் எங்களுக்கு எந்த வடிகாலும் வைக்கல. அங்க பைப்பும் வந்து அவங்க போட்டிருக்காங்க, ஒரு 3-3 தெரு தான் போட்டிருக்காங்க. அதையும் உடைச்சிட்டு பைப்பு போட்டு திருப்பி மூடவும் இல்லை. ரோடு போடும்போது பைப்பு புதைச்சிட்டு ரோடு போடல, போட்ட ரோடும் சரியில்லை. எல்லா இடத்துலயும் உடைச்சிட்டு தான் ரோடுங்க நிக்குது. இந்த குப்பையால ரொம்ப நாத்தடிக்குது, பசங்களுக்கு ரொம்ப நோய் அது இதுன்னு வருது. இன்னும் வந்து கருப்பா குட்டி குட்டி கருப்பு புகை மாதிரி நிறைய வருது. அது வந்து வீட்டுங்களெல்லாம் நிறைய படிஞ்சிருது. இந்த குப்பை வந்து ஆயில் கம்பெனில இருந்து தான் எங்களுக்கு வருது. நெல்லரிசி மண்டபம் இதுல இருந்து தான் எங்களுக்கு ரொம்ப வருது. அதனால அந்த இடத்துல எங்களால வசிக்கவும் முடியல. போய் கேட்டா இந்த இடத்துல நீங்க ஏன் வாழ்றீங்க, அண்ணா நகர் பக்கம் போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க எங்களை. நாங்க எல்லா வரியும் கட்டிட்டு தானே நாங்க இந்த இடத்துல இருக்கோம். பிடிஓ ஆபீஸ்ல வந்து கொடுத்தா கூட இங்க வந்து எங்களுக்கு சரியான தீர்வோ முடிவோ எதுவுமே கிடையாது. நாங்க 14 வருஷமா பேப்பர் கொடுத்துட்டே தான் இருக்கோம். வந்து வந்து பார்த்துட்டே தான்.